ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. அடியார்கள் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கம். ஆஷாட நவராத்திரியில் ஒவ்வொரு வராகி ஸ்தலமாக நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். இப்போ பார்க்க போகிறது ரொம்ப விசேஷமான ஸ்தலம். எல்லா வராகியும் சேர்த்து நம்ம இந்த வராகியாக பாடி, சென்னை பாடி திருவலிதாயம் சிவஸ்தலம் அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு பிடாரி பொன்னியம்மன் ஆலயத்திலே சப்த மாதர்களோடு அருளாட்சி நடத்தக்கூடிய ஸ்ரீ பாடி வாராகி அம்பாளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வராகி அம்மனுக்கும் உன்மத்த பைரவ சுவாமிக்கும் ஆங்காங்கே திருக்கல்யாண உற்சவம் மிக சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது. அதன் வகையில் இந்த ஆலயத்தில் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு அந்த வருஷத்தில் ரொம்ப விசேஷமாக திருக்கல்யாணம் உற்சவ நடந்த ஒரு ஸ்தலமாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அம்பாளோட நாம சங்கீர்த்தனம், பொதுவாக வாராகி வழிபாடு நடத்தக்கூடிய எல்லா இடத்துலையுமே விசேஷமான பாடல்கள்லாம் பாடுவாங்க. அதில் அம்பாள் பாட்டு, வராகி பாட்டு அப்படின்றது ஒரு தனித்துவமாக சொல்லப்படுது. எல்லாருக்கும் வராகியோட அந்த பாடல்கள்லாம் கிடைக்காது. அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி நம்ம வராகிக்குன்னு பாடல்கள் அதிகமாக பாடப்பட்ட ஸ்தலமாகவும் இது கருதப்படுகிறது. வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி பூஜையும் அமாவாசையிலே உன்மத்த பைரவ சுவாமியோடு ஊஞ்சல் சேவையும் மிக சிறப்பான முறையில் நடக்கக்கூடிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு அமாவாசை திதியிலையும் வாராகி அம்பாளும் ஸ்ரீ உன்மத்த பைரவ சுவாமியும் ஊஞ்சல் சேவையாக அமாவாசையில் ஊஞ்சல் திருச்சேவை நடக்கும். அதே போல் இந்த ஆலயத்தில் மூலவராக இருக்கக்கூடிய அருள்மிகு பிடாரி பொன்னி அம்மன் பௌர்ணமி திதியிலே காலை அபிஷேகமும் மாலை ஊஞ்சல் சேவையும் மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டு வருகிறது. அம்பாளுக்கு ஒரு விசேஷமான ஒரு குறிப்பு உண்டு. என்னென்னா, திருவக்கரை வக்கரகாளி அம்மன் போலவே இந்த அம்பாளும் காதில் ஒரு குழந்தையை தொங்க விட்டுருப்பாங்க. இந்த மூலவராக இருக்கக்கூடிய பிடாரி பொன்னி அம்மன் வந்து வலது காதில் வந்து ஒரு குழந்தையை தொங்க விட்டுட்டு இருப்பாங்க. அதனால் செவ்வாய்க்கிழமையிலையும் பௌர்ணமி திதியிலையும் அம்பாள் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை செய்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக சந்தான பாக்கியம் கிடைக்கிறது என்பது நம்பிக்கையாக கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தில் எல்லா தெய்வங்களும் வடதிசை நோக்கி யமனுக்கு முதுகை காட்டி குபேரனுக்கு முகத்தை காட்டி அம்பாள் சகல சௌபாக்கியத்துடன் இங்கே சப்த மாதர்களோடு அருளாட்சி செய்கிற காரணத்தால் ரொம்ப விசேஷமாக ஸ்தலமாக இருக்குது. இங்கே வந்து அம்பாளை வழிபடுபவர்களுக்கு செல்வ வளம் கண்டிப்பாக இருக்கும். குபேர திசையை நோக்கி எல்லா தெய்வங்களும் இருக்கிற காரணத்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. நம்ம ஆலயத்தில் அரச மரத்து அடியில் அரூபமாக முனீஸ்வர சுவாமி அருளாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். சப்தமாதர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் அண்ணன்மார்கள் இருப்பாங்க. அதாவது தேவகி வயிற்றுல பிறந்த ஏழு குழந்தைகளும் கம்சனாக கொல்ல கம்சனால் கொல்லப்பட்டது. அதனால் அந்த ஏழு பேரும் அம்பாளுக்கு முன்ன பிறந்த காரணத்தால் அவங்க அண்ணன்மார்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த அண்ணன்மார்களோட ஸ்தலம் எல்லா இடத்துலையும் இருக்கும். அண்ணன்மார்களோட பெயர் வந்து ஒரு சில இடத்துலலாம் இருக்காது. ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களோட என்னென்ன பெயர்கள் அப்படின்றது பொறிக்கப்பட்டிருக்குது. ரொம்ப புராதனமான கோயில், பழமை வாய்ந்த கோவில். இந்த இடத்துல அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி பூஜை, சங்கடகர சதுர்த்தி, திருவிளக்கு பூஜை. மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையில் திருவிளக்கு பூஜை நடக்கும். வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோரும் அம்பாளை வந்து தரிசனம் பண்ணுங்க. ஒவ்வொரு ஐப்பசி மாத வளர்பிறை பஞ்சமி திதியில் ஸ்ரீ உன்மத்த பைரவ சுவாமிக்கும் பாடிவாராகி அம்பாளுக்கும் ரொம்ப விசேஷமாக திருக்கல்யாண உற்சவம் பால் குடத்துடன் நடப்பது ரொம்ப சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோரும் அம்பாளோட கடாட்சத்தை பெற வேண்டும். வந்த பக்தர்களுக்கு எல்லோருக்கும் சகல சௌபாக்கியத்தையும் சர்வமங்கலத்தையும் வாரித்தருவாள் இந்த பாடிவாராகி அம்பாளும் ஸ்ரீ பிடாரி பொன்னி அம்பாளும். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஜெய்வராகி, ஜெய் ஜெயவராகி.